பார்த்தீங்கன்னா என் கூட மாமா குட்டி வந்திருக்காரு. அதான் சூப்பர். இது போகக்கூடாது.
Hello friends, welcome to fishing Benit. Guys, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய வீடியோவோட உங்க முன்னாடி வந்திருக்கேன். இந்த ட்ரிப் நான் எங்கே போயிருந்தேன் அப்படின்னா Madurai க்கு போயிருந்தேன். Madurai யில் எனக்கு இந்த ட்ரிப்பை ரெடி பண்ணி கொடுத்தது ஜான், அப்புறம் அவனோட தம்பி சாலமோன். அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு இந்த ட்ரிப் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ட்ரிப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கெலாம் நாங்கள் ஸ்பாட் போயிட்டேன். ஸ்பாட் போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷே நாலு மணிக்கு நான் லேண்ட் பண்ணிட்டேன். ஃபிஷ் நான் லேண்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருட்டாக இருந்துச்சு. ஃப்ராக் எங்கே போடுறோம், எப்படி இடிக்கிறோம், என்ன எதுவுமே எனக்கு தெரில. பட் ஆனால் மீன் எனக்கு ஹூக் ஆயிடுச்சு. இந்த ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து எங்களுக்கு ஸ்ட்ரைக் நிறைய இருந்தது. அது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து காமிச்சிருக்கேன். மெயினாக சாலமோன் அண்டு ஜானுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.
ம்
ஏன்னா இந்த ட்ரிப் எனக்கு ரொம்பவே அருமையாக முடிஞ்சது.
ரிலீஸ் ஆயிடுச்சு.
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து விரால் கிட்ட பிடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அவன் பார்த்து பார்த்து
எனக்கு எவ்வளோ பிடிச்சேன்னு சொல்லி என்னால் கணக்கே வைக்க முடியல, அவ்வளோ பிடிச்சேன்.
வாயில வச்சிருந்துருக்கடா என்ன.
அது மட்டும் இல்லை, பாப்புன்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபிஷ் இருந்துச்சு, ஏரி வவால்னாங்க.
ஐயா
ஸோ அது கூட பிடிச்சோம். ஸோ இந்த மாதிரி இந்த ட்ரிப்பில் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது.
தலை கூப்பிட உட்காந்துருக்கான்.
நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் இதில் நிறைய இருக்கும், பாருங்கள். ஏகப்பட்ட ஸ்ட்ரைக் இருந்துச்சு. ஜான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அவசரமாக இழுப்பான். அவன் இழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
சைஸ்
பிடிச்சி தர தர தரன்னு இழுத்து வெளில இழுத்து போட்டுருது. பட் ஆனால் எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப கவனமாக இழுத்தேன்.
சைஸ்.
ஏன்னா அவங்க அளவுக்கு என்னால் ஹூக் செட் பண்ண முடியல.
சரியான சைஸ். சூப்பர் தம்பி.
இதான் அவங்களுடைய மெயின் ஸ்பாட் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஸ்பாட்டில் வந்து நிறைய விரால் மாட்டும். ஆனால் இதில் யார் முதல்ல மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம்.
இல்ல இல்ல, மெதுவா மெதுவா மெதுவா
இந்த மாதிரி நிறையா டைம் எனக்கு வந்து மாட்டிடுச்சு. மாட்டினப்ப ஃபுல்லாகவே வந்து சாலமோன் தான் எடுத்து கொடுத்தான்.
மெதுவா மெதுவா மட்டும் மெதுவா மெதுவா
ஏன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணல அப்படின்னா எப்படியும் ஒரு நாலஞ்சு ஃப்ராக்கை நான் அத்து விட்டு வந்திருப்பேன்.
எடுத்து சென்டரில் அடிங்க, சென்டரில் அடிங்க, மெதுவா.
ம்
இந்த இடத்துல யார் ஃபர்ஸ்ட் மீன் பிடிக்கிறாங்கிறது தான் எங்களுக்குள்ள போட்டி. என்னன்னு தெரில, எனக்கு லக்குன்னு நினைக்கிறேன், நானே பிடிச்சிட்டேன்.
போடு போடு, மீன் நல்லா நிற்கிது.
ஏய் எனக்கு அடிச்சு விட்டுச்சு பார்த்தியா?
அடிச்சா?
ஆ சும்மா குதிச்சான்.
அடிச்சிட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, டேய் லூசு பயலே, லூசு மாதிரி
இல்லை இல்லை, அட்டம் அட்டம் அட்டம்.
இழுத்த மாதிரி இல்லையா?
இப்போ இப்போ படமே படம் அரை நேரத்தில் எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில்.
ஐயோ
ஃபர்ஸ்ட் மீன் யாருக்கு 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 யாருக்கு? இங்க அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஐயோ
சின்ன சாலமோனு அத்துட்டானா உனக்கு?
இல்ல இல்ல, இந்த
இல்லை இல்லை, அது ஏன் மீன்?
ஓ மீனா, அம்மா மீன்றா இது.
ஆமாம், இந்தா. இல்லை, நான் பிடிக்க வேண்டிய மீன் வர்றேன், பெரிட்டேன்.
ஐயோ என்னண்ணே
இந்த எனக்கு வந்துருச்சு.
பின்னாடியே தான் வரான். பேயாட்டம் இருக்கிறாங்கடா.
நான் போடுறேன் அவளை. ஃபர்ஸ்ட் மீன் யாருக்கு? ஃபர்ஸ்ட் மீன் யாருக்கு?
அச்சோ
சும்மா பத்து ரூபா பத்து ரூபா வாங்க.
அடிச்சிச்சு. இல்ல இல்ல அடிச்சிருச்சு. அடிச்சிருச்சே. லைட்டா டைட்டா இழுத்து அப்படியே கரை கடையில தூக்கி வந்துருக்கேன். இல்லை உள்ள கலங்கி
என்னடா செடிக்குள்ள கிடந்து அடிச்சுட்டு?
சைஸ் நல்ல சைஸ் தான்.
ஏ நான் தான் ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷு. செடிக்குள்ள ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷு. எப்படி எடுத்துச்சு பார்த்தியா? ஒரு ஃபோட்டோ எடுங்க.
அடி கிடக்கு போறோம். இங்கே பாரு, போட்டோலாம் பிடிச்சி.
ஓய் Super super. யாரா அடுத்தடுத்து அடி.
சைஸ் நல்ல size,
Good size good size.
ஒரு இன்ச்சு கம்மி. போட்டோனே பிடிச்சிருச்சேன். வாய்க்கிட்ட வந்துருக்கும் போல.
ம் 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 தம்பி இதையும் கழட்டணும்.
இந்த ஆரம்பிச்சிரு
இதே மான தவளை எடுக்கிறீங்க, கம்பை போட்டு முட்டிக்கிறீங்களா?
ஏய் கை பார்த்து.
கழட்டி விட்டேன்.
ஆ
உதறி பண்ணிட்டு விட்டா போதும். கரெக்டாக ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி கிடைக்கும். ஒரே மாதிரி
ஒரே அடி என்ன?
பிச்சு விட்டுருச்சு கறி. எங்கே வரனே
ஏசப்பா எத்தனை தடவை என்ன மாற்றி மாற்றி பிக்குதுடா.
கறி எப்படி பிச்சு வருங்க. அது ஆல்ரெடி பிஞ்சிருச்சு, அப்புறம் கடிச்சதுல.
சாலமோன் வேற மாதிரி இருக்கும்.
கைஸ், நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயிலே சுத்தமாக கிடையாது. பட் ஆனால் இருந்தாலும் வேத்து வேத்து கொட்டிகிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கையில் கொண்டு போன டவல் எடுத்து தலையில் கட்டிக்கிட்டேன். தலையில் டவலை கட்டினதுக்கப்புறம் எனக்கு வேக்கிறதே சுத்தமாக தெரியல. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி நான் fishing போனால் கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
போட போட
ரொம்ப வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா நம்ம கொண்டு போன டவலை நல்லா வாட்டர் கேனில் உள்ள தண்ணியில் நினச்சிட்டு தலையில் கட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெயில் ரொம்ப தெரியாது.
கீழே போகக்கூடாது. சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி. Very good very good. ஏய்
கைஸ், இதுதான் சாலமோட ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷு. ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தான் பெனிட்டனை மீன் பிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கெல்லாம் ஆனால் நீங்கள் பிடிங்கன்னு சொல்லிட்டான். டேய் வீடியோ கிடைக்காதாடா அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லண்ணா நீங்கள் பிடிங்க, ஸ்பாட் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே நான் தான் மீன் பிடிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கைட் பண்ணி காமிச்சிட்டே இருந்தான்.
செட் பண்ண இன்னும் கொஞ்சம் லேட்டாக
ரொம்ப கைட் பண்ணியிருந்தான்.
ராகு எங்கன்னா இருக்கு இருக்கு ராகு வரும் முள்ளு செடிக்கு வந்துட்டு.
ஏன்னா அதில் போடுங்க இதில் போடுங்கன்னு சொல்லிட்டு.
கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கூட மாமா குட்டி வந்திருக்காரு. அதான் இவ்வளோ அடி. மாமா குட்டி சாயா இருமியா?
நரி ஊழுடுது பிரான், எல்லாம் தூங்க பிரான். ஊ ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான்.
கைஸ், தப்பாக நினைக்காதீங்க மாமா குட்டின்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இவர் என்னுடைய அண்ணன் தான். இந்த மாதிரி நான் ஏதாச்சும் அவுட்டரில் ஏதாவது fishing போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக என் கூட வருவாங்க.
அடியா
டைவை பார்த்தியா
இருக்காரா? புரியல.
தம்பி? டைவ் பார்த்தியா?
சரி சரி, இந்த கொடுத்துட்றேன்.
சரியான டைவு. நோடுங்க நோடுங்க.
சூப்பர். அடிச்சா எப்படி அடிச்சா? ஒரு ரெண்டு தடவை அட்டம்ட்டு, ரெண்டு மூணு அட்டம்ட்டு, ரெண்டு மூணு அடி அடிச்சு டப்பு டப்புன்னு அடிச்சு.
சரியான டைவு தம்பி. இந்த ஃப்ராகை வச்சு கரெக்டாக அஞ்சு பீஸ் லேண்ட் பண்ணிருக்கீங்க கைஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு.
பிராவோட பாண்டா பிராகு, பாண்டா பாண்டா
என்ன நேம்? பாண்டா. பாண்டா ஃப்ராகா?
பிராவோட
தாவாவா?
பிராவோ பிராவோட பாண்டா.
ஓ, பிராவோ பாண்டா. பிராவோ பாண்டா. ம், இன்றைக்கி தான் இந்த ஃப்ராகை பார்க்குறேன். அடி வெளுத்துருச்சு.
அடிச்சா வருது. ஐயோ ஐயோ, மீன் அங்கே தான் எனக்கு பிடிக்கலாம் பிடிக்கல.
சூப்பரு. டேய் சுண்டே முடியாது என்ன தம்பி அதை.
ஆமாம் போடுங்க, அந்த கரெக்டாக நம்ம போட்டல அந்த மாதிரி போடுங்க. அதே தான் சூப்பர், அதே தான் அப்படியே போடுங்க.
அச்சோ,
அடிக்க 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 அடிச்சா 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 ஓ போடுங்க போடுங்க, எனக்கு அடிக்க மண்டை தெரிஞ்சு அப்படியே.
இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கணுமோ?
இல்லை அது பிடிக்கல, அது தெரியல, அது சரியா போடுங்க. கரெக்டாக அதே மாதிரி போடுங்க, அது கரெக்டாக அடிங்க. மாற்றி போட்டால் அடிக்காது.
கரெக்டா?
அடிச்சா அடிச்சா இருங்க இருங்க, அடிச்சா அடிங்க அடிங்க அடிங்க, தூக்குங்க, நிப்பாட்டுங்க.
போடுங்க.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு கேமுக்கு வந்துட்டோம். விரால் மீன்லேருந்து இது வந்து பாப்புன்னு சொன்னாங்க, ஏரி வவ்வால் அப்படின்னாங்க.
பிச்சாலும் பரவாயில்ல, அடிக்குமா?
அடிக்கும் அந்த இது உடனே ரிசல்ட்.
இது சாஃப்ட் லூர்லாம் எடுக்குமா தம்பி சொன்னா. ஆனால் இந்த லூரை போடாதீங்க, கண்டிப்பாக அது சாஃப்ட் லூரை பிச்சிரும்னா.
இதை போடுங்க, இதை போடுங்க நவீனே.
சரிடா.
அவனோட சாஃப்ட் லூர் கொடுத்துருந்தா எல்லாத்தையுமே கடிச்சு தின்னு இருந்தது.
இல்லை, இது நல்லா, இதுவே நல்லா ரிசல்ட் இருக்கும். போட போட
ம்,
பாருங்கள், இந்த இது நான் ஃபஸ்ட்டு கேஷ் பண்ணுவேன்.
சாமி எடுத்தீங்க பத்திரமா.
ஃபஸ்ட் கேஷ் பண்ணோடனே எனக்கு எடுத்துரும். ஏன்னா இந்த மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக நிற்குது, உடனே எடுக்கும் அப்படின்னா. ஸோ அதே மாதிரி தான் இருந்தது.
அடிச்சு பீஸை பாரு நீங்க.
இந்த ஃபிஷ்ஷோட ஃபைட் பார்த்தீங்கன்னா ஜிடி
ம்
இந்த வாரம் அடிச்சிருக்கு.
ஃபிஷ் எப்படி ஃபைட் பண்ணுமோ அதே மாதிரி தான் இருந்தது, எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை.
மிஸ் எத்தனை தெரியுமா?
ம்
ஏழு எட்டு இருக்கும்.
ஆனால் போட்ட உடனே
எல்லாம் இங்கேயே தான்.
பூரா இந்த இங்கேனா இங்கேனா இருந்தாங்கண்ணா.
எடுத்துருது. பாருங்கள், இது உடனே கடிச்சு
இப்போ எங்கிட்டு போகிறதா?
அப்படியே ஸ்ட்ரைட்டாக போங்க.
கடிச்சு தின்றுது. இந்த சாஃப்ட் லூரை ஃபுல்லாகவே பாதி தின்னுடுச்சு, மீதி கொஞ்சம் தான் இருக்குது. பட் ஆனால் இதுலேயும் அடிக்கும் அப்படின்னு சொன்னால் ட்ரிபிள் ஹுக் கீழே போட்டிருந்தோம்.
கீழே வர விட சுற்றி.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி fishing பண்ணுறேன்.
ஏ
விட்டுச்சு எனக்கு.
பாருங்கள், ஸ்ட்ரைக் பயங்கரமாக இருக்கும்.
ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் இங்கே வருங்க. ஸ்ட்ரைக்
ஏய் எனக்கு எனக்கு அடிச்சிடுறா.
போட்ட உடனே அடிச்சிருச்சு. அந்த மும்முள் மும்முள் இருந்தால் உடனே ரிசல்ட்டுனே.
ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம்டா.
மும்முள் இருந்துச்சு வச்சுக்கோங்க.
ஆ
கைஸ், இந்த மாதிரி ஃபிஷ் வந்து சாஃப்ட் லூரை எடுக்குமான்னு சொல்லி யாருக்குமே தெரியாது.
நான் இதை முத நான் தான் ட்ரை பண்ணிருக்கேன்.
இதை முத முத ட்ரை பண்ணதே ஜான் தான்.
ஓ செமடா.
ஸோ அவன் ட்ரை பண்ணி பார்த்துருக்கான்.
ஏ கை பார்த்து தம்பி பார்த்து,
பட் நல்ல ரிசல்ட்டு, ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது.
ஜஸ்ட் மிஸ் பெரிய முள்ளு இல்லை, சின்ன முள்ளா டக்குன்னு எடுத்தாச்சு.
பக்கத்துலேயே போகக்கூடாது. ம் செமல்ல.
ஸ்ட்ரைக் எங்கே ஸ்ட்ரைக் ஆகி வரீங்களா? நேற்று வாழை கடிச்சு பிடிச்சிட்டேன்.
ம் ஐயா அதில்
ஓடுற அடுத்ததுக்கு உடனே ஸ்ட்ரைக் இருக்கும்.
எப்படி போடுறது கீழே?
கைஸ், என்னோட லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நான் எங்கே விரால் மீனுக்கு நான் fishing போனாலுமே அங்கே ஒரு போட் ரெடி ஆயிரும். ஆனால் இது போட் கிடையாது, பரிசல். இது வரைக்கும் நான் பரிசலில் போனதே கிடையாது. பாருங்க, ஜான் மேலே ஏறினோடனே ட்ராலிங் ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
ட்ராலிங் ஏதாவது அடிச்சுதா? பரிசல்ல ட்ராலிங்காடா.
சாஃப்ட் லூரை போட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டான். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, அதாவது மாப்பு கிளம்ப ஆரம்பிச்சிட்டு, எல்லாமே ஜிலேபி மாப்பு.
மண்டல் அடி, கட்டா மண்டல் மாதிரி ஜிலேபி மண்டல். இங்கிட்டு பாருங்க, மண்டல் எப்படி பாருங்க, மாப்பு கிளம்பி இருக்கு.
இன்னைக்கு நாங்கள் போகிறோம்.
இன்னைக்கு நீங்களும் போறீங்களா?
நாங்கள் இப்போதான் போகிறோம்.
நம்ம எங்க போனாலும் நமக்கு ஒரு போட் அமைஞ்சிருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
பாருங்க கைஸ், எப்ப போனாலும் நம்ம விரால் மீன் பிடிக்க போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு போட் அமைஞ்சிரும். கன்னியாகுமரியிலும் சரி, இங்கேயும் சரி. ஆனா இது பரிசல்.
கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
ட்ரோலிங் பண்ற மாதிரி அப்படியே ட்ரோலிங் ட்ரோலிங் வீடியோ எடுங்களேன்.
நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா fishing ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கு.
ட்ரோலிங்ல போயிட்டு இருக்கோம் பரிசல்ல.
Fresh water and salt water. Bye bye, thank you friends.